கடைக்கு புதுசா?
பழசா இருந்தா மட்டும் என்ன பண்ண போற?
இல்லையா, இதுக்கு முன்னால பார்த்தது இல்லையேன்னு கேட்டேன்.
முன்னாடி பார்த்தா மட்டும் என்ன பண்ண போற?
யோ, முன்ன பின்ன பார்த்ததே இல்லைன்னு கேட்டியா?
பின்னாடி பார்த்தா மட்டும் என்ன பண்ணுவ?
ஆஹா, நம்ம கிட்ட நம்ம கிட்டே போடுறேன், ஆரம்பிச்சிருவேன்.
ஆமா, பெயிண்ட் அடிச்சா நான் சிவப்பாயிடுவேனா?
ஒரு முயற்சி தான். 7-8 கோட்டை அடிச்சு பாக்குறேன், அதுலயும் நீ சிகப்பி ஆகலைன்னா ஒரே அடியா ஆசிட்ல முக்கி உன்னை வெள்ளையாக்கிடுறேன்.
போனே வானே.
டேய், பக்கத்து வீட்டு பொண்ணு கால் பண்ணுது, என்னன்னு கேளு. சீக்கிரம் பேசு.
அதுக்கு எதுக்கு உங்களுக்கு இவ்ளோ சந்தோஷம்?
எனக்கு என்ன சந்தோஷம், என்னன்னு கேளு.
ஆ சொல்லுமா.
அக்கா, ஃப்ரிட்ஜ் ஒன்று ஆர்டர் போட்டிருந்தேன், அது வந்துருச்சு. என் ஹஸ்பண்ட் வீட்டில் இல்லை, உங்க ஹஸ்பண்டை கொஞ்சம் அனுப்ப முடியுமா?
ஐயோ, அவர் இப்பதாம்மா வெளியே போறாரு, வரதுக்கு ரொம்ப லேட் ஆகுமே.
ரே, நான் வந்துட்டேன்.
ஜெய், உன்னை எப்படி எல்லாம் வளர்த்தண்டி நானு, எப்படி எல்லாம் வளர்த்தண்டி நானு. அவன் பிச்சைக்காரன்டி, வீடு இல்ல, வாசல் இல்ல, போட்டுக்க துணி இல்ல, பிச்சைக்காரன் ஊரா மட்டும் துணியை போட்டுக்கிறான்டி. ஜெய், நீ அவன் கூட போய்க்கிறியாடி? ஜெய், அந்த பரதேசி கூட போய்க்கிறிய? அந்த பரதேசி உன்னை நல்லா வச்சுன்னு இருப்பானா? அவனுக்கு வீடுக்குதா? அவனுக்கு வாசலுக்குதா? அவனுக்கு போட்டுக்க துணிக்குதா?
அம்மா
துணி போட்டுக்கிறான் அந்த பரதேசி.
எல்லாமே.
எங்க 1000 பொய்ய சொல்லி ஒரு கல்யாணம் பண்ணணும்னு சொல்றாங்க. என்னைய கல்யாணம் பண்றதுக்கு நீங்க எத்தனை பொய்ங்க சொன்னீங்க?
ஒரே பொய் தான் சொன்னேன்.
என்ன பொய்ங்க?
உன்னை பிடிச்சிருக்குன்னு தான்.